மிதுனம் ராசி நண்பர்கள் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. 1/9/2024 இந்த செப்டம்பர் மாதம் மிதுன ராசி நண்பர்கள் சகோதர சகோதரிகளுக்கு பொதுவான ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு தெளிவான விளக்கத்தோட நாம் இந்த பதிவில் பார்த்துடலாம். நண்பர்களே, புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். மிதுன ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் கிரக அமைப்புகள் பார்த்தாக்க, ராசியிலே செவ்வாய் பகவான், ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் புதன், ராசிக்கு நான்காம் இடத்துல கேது சுக்கிரன், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான், ராசிக்கு 10ஆம் இடத்தில் ராகு பகவான், ராசிக்கு 12ஆம் இடத்தில் குரு பகவான். இது இந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி வரைக்கான கிரக அமைப்புகள். 17ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் தனது சொந்த ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தனது நட்பு ராசியான கன்னி ராசியில் அமர்வார். 20ஆம் தேதி புதன் பெயர்ச்சியாகி தனது சொந்த ராசியான கன்னி ராசியில் ஆட்சி பெற்று பலமுடன் இருப்பார். அன்று 20ஆம் தேதி அன்றைக்கேவும் சுக்கிரன் பெயர்ச்சியாகி தனது சொந்த ராசியான துலாத்தில் ஆட்சி பெற்று வலிமையுடன் இருப்பார். இது இந்த மாதம், இந்த செப்டம்பர் மாதம் மிதுன ராசி நண்பர்களுக்கான கிரக அமைப்புகள். இந்த கிரக அமைப்புகள் மூலமாக இந்த மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் என்ன நன்மையான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நாம் இந்த பதிவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த மிதுன ராசிக்காரவங்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்லித்தான் ஆக வேண்டும். காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி அப்படிங்கிறது, மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசி. மூன்றாம் இடம் உபஜயஸ்தானம், மறைவு ஸ்தானம். அதிபயங்கரமான மறைவு ஒன்றும் கிடையாது. இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது எப்போவுமே தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, எதையுமே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த ஒரு தைரியத்தை வீரியத்தை கொடுக்கக்கூடிய ராசி. முன்வைத்த காலை பின் வைக்க கூடாது என்று மனம் சொல்லுகின்ற ராசி. தன் கையை ஊண்டி தானே எந்திருக்கின்ற ராசி. மற்றவர்களுடைய உதவியை நாட வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கக்கூடிய ராசி. இப்படியெல்லாம் ஒவ்வொரு விஷயத்திலையுமே தனக்கு நிகர் தானே என்று செயல்படக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி. இவங்க கிட்ட எப்பவுமே தன்னம்பிக்கை, தைரியம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். தான் இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படிங்கிற விதிமுறை போட்டு வாழக்கூடியவங்க. எந்த நிலை வந்தாலும் தன் நிலையிலிருந்து மாறாம வாழக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரவங்க.
இப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது, மற்றவங்களுடைய சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் இங்கே தான் நாம் நல்லா யோசனை பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த மிதுன ராசிக்காரவங்களால் மற்றவங்களுக்கு சப்போர்ட் இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரவங்கள் மற்றவங்களை நிறைய பேரை வாழ வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மிதுன ராசிக்காரவங்களை தேடி வந்து உதவி கேட்டால் உடனே இவங்க கையை நீளும், சரி இந்தா புழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி. பகையாளியை கூட தன்னுடைய பந்த உறவு முறை மாதிரி பார்த்துக்கிறக்கூடிய ராசி தான் இந்த மிதுன ராசி. 100க்கு 100% இது உண்மை. எக்கச்சக்கமான துரோகங்கள் இந்த மிதுன ராசிக்காரவங்களுக்கு பண்ணினாலும் அந்த துரோகங்களை கூட மறந்து விடுவார்கள். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த ராசி புதனுடைய ராசி, சமயோஜித புத்தியை பயன்படுத்துகின்ற ராசி, அறிவுக்கு இலக்கணமாக விளங்கக்கூடிய ராசி. அதனால்தான் இவங்க எப்பவுமே தன்னுடைய அறிவை மற்றவங்களுக்கு கொடுத்து அவங்கள வளர்ச்சி பாதையில கொண்டு செலுத்திக்கிட்டு இருப்பாங்க. கற்ற கல்வியை மற்றவங்களுக்கு போதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆசானாக இருந்து செயல்படக்கூடியவர்கள் என்பதால் தான் மற்றவர்கள் செய்கின்ற அந்த துரோக பாதகங்களை கூட இவர்களால் மறக்க முடிகிறது. அந்த மறக்கின்ற மனப்பக்குவம் இந்த மிதுனராசி நண்பர்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய சக்தி, மிகப்பெரிய பொக்கிஷம். அதற்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. இவர் செய்த துரோகத்தை மறந்து அவர்களிடம் நட்பு பாராட்டக்கூடிய அமைப்பு ஒரு மனிதருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு மிகப்பெரிய புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அந்த புண்ணியவான்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். இந்த ராசியில் சிவன் பகவானுடைய திருவாதிரை நட்சத்திரம், குரு பகவானுடைய புனர்பூச நட்சத்திரம், செவ்வாய் பகவானுடைய மிருகசீரிட நட்சத்திரம். உண்மையாகவே அந்த திருவாதிரை ராகு பகவானுடைய நட்சத்திரம் தான் சிவனின் நட்சத்திரம் என்பதால் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு எப்படியாவது இறை பக்தி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இறை பக்தி அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இவர்கள் சிவனைத்தான் அதிகமாக வணங்கி வழிபடுவார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்மை. அப்ப படைச்ச பிரம்மனையே, படைச்ச சிவனையே இவங்க வணங்கி வழிபடுறதுனால இவர்கள் எப்படி மற்றவர்களுக்கு துரோகம் செய்ய முடியும்? இவர்கள் எப்படி மற்றவர்களை கெடுக்க முடியும்? ஆக இவர்கள் வேண்டுகின்ற தெய்வம் அப்படி, இவர்கள் போகின்ற பாதை எப்படி, இவர்கள் செய்கின்ற புண்ணிய தர்மங்கள் அப்படி. அதனால் தான் இவங்களால் மற்றவங்களுக்கு மனசால அளவில் கூட ஒரு கெடுதலை நினைக்க முடியாது. அப்படி நினைச்சாலும் இவங்க மனசு அதுக்கு இடம் கொடுக்காது. உண்மையாகவே மிதுனராசிக்காரவங்களுக்கு அந்த இடம் அப்படிங்கிறது வராது, மனசுல இடம் வராது.
வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. எவ்வளவு துன்பத்தையும் தாங்கிக்கிடுவாங்க. இப்போ இன்னொரு விஷயம் சொல்லப்போனால், இந்த மிதுன ராசிக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது குரு பகவானுடைய வீடு, 10ஆம் இடமும் குரு பகவானுடைய வீடு தான். இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது நண்பர்கள், கூட்டாளிகள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட இடம், கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட இடம். ஆக இப்பேற்பட்ட இடத்தில் இருக்கின்ற குரு பகவானே இவர்களுக்கு பாதகாதிபதியாக வருகின்றதனால், மாரகாதிபதியாக வருவதனால் இந்த இடத்தில் 7ஆம் இடத்தின் மூலமாக நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருவாங்க. கணவன் மனைவி அப்படிங்கிறது எவ்வளவுதான் அண்டர்ஸ்டாண்டிங்காக போனாலும் அவர் கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பார், இவங்க நான் வச்சாதான் சட்டம்னு சொல்லி ஒருத்தர் நினைப்பார். என்னுடைய பேச்சை தான் நீ கேட்கணும்னு சொல்லி இவர் பேசுவார். அவர் இல்லை, இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும்னு சொல்லி கணவன் மனைவி இப்படி சொல்லி பேசியே சில நேரங்களில் இவங்களுக்கு வந்து ஒரு பாதகமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடந்துடும். கொஞ்சம் விட்டு கூட பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வந்துடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உன்னோட என்னால் வாழவே முடியாது அப்படின்னெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்னை விட்டு பிரிஞ்சிரு, உன்னால் எனக்கு எந்த துன்பமும் வேணான்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இந்த மிதுன ராசிக்காரர்கள் வெகுபாடுபட்டு கொண்டிருப்பார்கள். இதே 7ஆம் இடம் நண்பர்கள் ஸ்தானம் என்பது நண்பர்களும் இவர்களுக்கு பெரிய துரோக பாதகங்களை செய்து விடுவார்கள். நண்பர்களை நம்பியே இவங்க ஏமாறிடுவாங்க. அவங்க என்ன சொன்னாலும் இவங்க கேட்டுருவாங்க, நம்பிடுவாங்க. இந்த நம்பிக்கை தான் இவங்களுக்கு முதல் எதிரியாக இருக்குது அப்படின்றத இவங்களால் ஊர்ஜிதம் பண்ண முடியாது. ஏன்னா சமயோஜித புத்தி இருந்தும் கூட சில நேரத்தில் பயன்படுத்த முடியாமல் போயிடும். ஏன் அப்படி பயன்படுத்த முடியாமல் போயிருன்னு சொன்னால், அதிக பயங்கரமான குருட்டு நம்பிக்கையை வைக்கிறதுனால தான் நம்ம கண்ணை நம்மளே கெடுத்துக்கிட்ட மாதிரி ஆயிடுது. அந்த அளவுக்கு இவங்க வந்து நம்பிக்கை வச்சிடறாங்க. அந்த நம்பிக்கையை பயன்படுத்திக்கிட்டு அவங்க இவங்களுக்கு வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஆக நம்பி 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 மோசம் போகக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரவங்க. ஏன் நம்புறீங்கன்னு கேட்டால் அவங்களுடைய குணம் அந்த மாதிரி, அவங்க பிறவி குணம், அதை மாற்றவே முடியாது. மிதுன ராசிக்காரவங்களுக்கு பிறவி குணம், அதை மாற்ற முடியாது. மாற்ற சொன்னாலும் மாற்றிக்கிற மாட்டாங்க. ஏன் அப்படி வந்து ஒரு காலமும் நான் அந்த மாதிரி வந்து இருக்க முடியாது, என்னால் மற்றவங்க நல்லா இருந்தால் இருந்துட்டு போட்டோம், எனக்கு பகவான் விட்ட வழி அப்படின்னு சொல்லி இவங்க வாயிலிருந்து அந்த வார்த்தை தான் வரும். எனக்கு எதிர்ப்பதமாக பேசுறதுக்கு இவங்களுக்கு அந்த எண்ணம் வராது. இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறனால தான் மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது சில நேரத்தில் ரொம்ப புண்பட்ட வாழ்க்கையாக ஆயிடுது. ஒரு கூட்டு சேர்ந்து தொழில் பண்ணாலும் அந்த பார்ட்னர் அப்படிங்கிறவங்க இவங்களை கரெக்டாக ஒரு போலி கணக்கு போட்டு ஏமாத்திடுவாங்க. அந்த பார்ட்னரும் அந்த தொழில் பார்ட்னரும் சரியாக ஒத்து வர மாட்டாங்க. சரி, இந்த மிதுன ராசிக்காரவங்களுக்கு இருக்கிற வேலையாவது சிறப்பாக இருக்குமான்னு கேட்டால் நல்ல வேலை அமையுங்க. ஆனால் அந்த வேலையில் ஒரு நிரந்தரமாக இவங்களால் இருக்க முடியாது.
ஒரு நிரந்தரமாக இதையே செய்வோம் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த இடத்துல ஏதாவது ஒரு இடைஞ்சல் வந்துடும். இவங்க பண்ண மாட்டாங்க, ஆப்போசிட்டில் இருக்கவங்க யாராவது பண்ணி அந்த வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாற வேண்டியதாயிரும். தொழில் பண்ணினாலும் அதே மாதிரி தான். ஒரு தொழில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அதை நிரந்தரமாக செய்யணும்னு நினச்சி ஆணித்தனமான எண்ணத்தோடு தான் இருப்பாங்க. அந்த தொழில் இவங்களுக்கு சரியாக ஒத்து வராது. காரணம் என்னங்க? 7ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் குரு பகவான். குரு பகவான் இவர்களுக்கு பாதக மாரகாதிபதி. இந்த மிதுனராசிக்காரவங்களுக்கு குரு தான் மிகப்பெரிய எதிரி. அடுத்ததாக வரக்கூடியவர் செவ்வாய். இவர் வந்து அதிகமாக பண்ண மாட்டார், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவார். இருந்தாலும் அந்த லாபம் அப்படிங்கிறத சின்ன ஒரு மைனஸாக காட்டிடுவார். ஆக மிதுனராசிக்காரவங்கள் வந்து இப்படியெல்லாம் சிரமப்படுகிறார்களே என்றால் இது 100க்கு 100 உண்மை. இது என்ன சார், எப்போ சார் மாறும் அப்படின்னு கேட்டால், சுய ஜாதகத்தில், உங்களுடைய சுய ஜாதகங்களில் ஒருவேளை உங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய வலிமையிலேருந்து மிக குறைவாக இருக்கணும். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்குன்னு நாமயோகத்தின் பிரகாரம் அவயோகி யோகாதிபதினு சொல்லி இருப்பாங்க. கருணநாதன் அப்படின்னு சொல்லி ஒரு பகவான் இருப்பார். இவர்களெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சரியான முறையில் ஆய்வு பண்ணி பார்த்தா தான் தெளிவான விளக்கம் கொடுக்க முடியும். ஆக யாருக்குமே வந்து வாழ்க்கை போராட்டமாகவே இருக்க போகிறது கிடையாது. முன்னேற்றம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற கேள்விக்குறியும் தேவையில்லை. அவங்கவுங்க சுய ஜாதகத்தில் ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கும். அந்த மாற்றத்தை தேடி கண்டுபிடித்து எடுத்து உங்ககிட்ட கொடுத்து உங்களுக்கு வழிகாட்டியாக ஒருத்தர் இருந்துட்டாருன்னா நீங்கள் அதன்படியாக பயணித்து வாழ்ந்துருவீங்க. இதுதாங்க உண்மை. மனிதனாக பிறந்துட்டான் முன்னாடி இருக்கிற வாழ்க்கை, அதாவது ஆரம்ப வாழ்க்கை அப்படிங்கிறது கஷ்டமாக இருக்கும். இல்லாட்டி சில பேருக்கு ஆரம்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், நடுத்தர வாழ்க்கை அப்படிங்கிறது கஷ்டமாக இருக்கும். சில பேருக்கு நடுத்தர வாழ்க்கை நல்லா இருந்து பின்னாடி வாழ்க்கை கஷ்டமாக இருக்கும். எப்போவுமே ஒரு விஷயம் ஆரம்பத்தில் வாழ்க்கையை வாழ்கிறதெல்லாம் ஒரு வாழ்க்கையே கிடையாது. இறுதி கட்டமாக வாழ்கிறோம் பார்த்தீங்களா, 50 55 வயசுக்கு மேலே வாழ்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ தான் அதுதான் சரியான வாழ்க்கை. அப்போ அந்த மாதிரி வாழ்வாங்களான்னு கேட்டால், உண்மையாகவே மிதுன ராசிக்காரவங்களுக்கு 55 வயதுக்கு மேலே ஒரு வாழ்க்கை அமையுதுன்னு சொன்னால் அது சிவன் கொடுத்த அற்புதமான வரம். அதுக்கப்புறம் இவங்களை அசைக்கவே முடியாது. அப்படிதான் கடைசி கால வாழ்க்கை அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரவங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை பகவான் அமைச்சு கொடுத்துருவார். இதுவும் எழுதப்பட்ட விதி மிதுன ராசிக்காரவங்களுக்கு. இதை மாற்றவே முடியாது, அது கட்டாயம் கிடைச்சே தீரும். ஆக மிதுன ராசிக்காரவங்களுக்கு ஒரு எதிர்காலத்தில் ஒரு நல்ல வாழ்க்கை எப்போ எனக்கு கிடைக்கும்னு கேட்டீங்கன்னு சொன்னால் 55 வயசுக்கு மேலே அப்படிங்கிறது அற்புதமான ஒரு வாழ்க்கை அமையும். அது நிச்சயமாக வரும். ரொம்ப சந்தோஷமாக இல்லாட்டியும் கூட ஓரளவுக்காவது ஒரு பகுதி பகுதியாவது ஒரு மன நிம்மதியோட மன நிறைவோட சந்தோஷமாக வாழக்கூடிய அமைப்பு அப்போ கண்டிப்பாக இருக்கும். ஆக மிதுன ராசிக்காரவங்களுடைய லைஃப் அப்படிங்கிறது பொதுவான பலன். இது பொதுவாக இப்படி தான் ராசிக்காரவங்க இருப்பாங்க.
ஆனால் இதை மாற்றி எழுதக்கூடிய அமைப்பு உங்கள் சுய ஜாதகம் தான் முடிவு பண்ணும். ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்க விரும்புனீங்க அப்படின்னு சொன்னால் 93 639 79 179 இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகத்துக்குன்னு சுய ஜாதகம் பார்க்குறதுக்கு கட்டணம் அப்படிங்கிறது இருக்குது. விருப்பப்பட்டால் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் மாற்றம் இருக்கும், முன்னேற்றமான வழி இருக்கும். அந்த வழியை தேர்ந்தெடுத்து கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன். உங்கள் ஜாதகத்தை பார்க்க நீங்கள் தயாராக இருந்துக்கங்க. சரிங்களா? சரி, இப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படிங்க இருக்கும்? வாழ்க்கை முழுவதும் முன்னாடி போராட்டமாக தான் இருக்குது. ஏதாவது ஒரு மாதத்தில் நல்லா வருமா அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நிறைய வீடியோக்கள்லாம் மிதுன ராசிக்கு ஆகா ஓஹோன்னு சொல்லி போடுறாங்க, எடுக்கிறாங்க. சனி வக்ரம்ன்றாங்க, குரு வக்ரம்ன்றாங்க, செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி, எத்தனை பயிற்சி வந்தாலும் ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்கும். அது என்ன பலன் கொடுக்க காத்திருக்கோ அதுதான் கிடைக்கும். ராசி பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விஷயம். இது 1,00,000 பேருக்கு சொன்னால் கண்டிப்பாக ஒரு 100 பேருக்கு தான் பொருந்தும், பாக்கி ஆட்களுக்கு பொருந்தாது. ஏன் பொருந்தாது அப்படிங்கிறத நம்ம சுய ஜாதகம் தான் முடிவு பண்ணும். சரிங்களா? இப்போ நம்ம இந்த செப்டம்பர் மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்தை நம்ம பார்த்துடலாம். இது வரைக்கும் உங்களுக்குள் ஒளிந்து கிடந்த அந்த தைரியம், தன்னம்பிக்கை இப்போ துளிர்விட்டு பிரகாசமாக இருக்கும். அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களை நீங்களே தைரியப்படுத்தி எதையும் துணிச்சலாக செய்வோம், எதையும் நம்மளால் சாதிக்க முடியும், எது வந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எதிர்த்து நிற்கக்கூடிய மாதம் இந்த செப்டம்பர் மாதம். என்னங்க, ராசியில் செவ்வாய் பகையாக இருந்தாலும் செவ்வாய் அப்படிங்கிறவர் வந்து எப்பவுமே ஒரு தைரியத்தையும் வீரியத்தையும் கொடுக்கக்கூடியவர். அதிபயங்கரமாக துணிச்சலாக செயல்படக்கூடிய கிரகம் இல்லையா? அதனால் 6ஆம் அதிபதியும் உங்களுக்கு இவர்தான், 11ஆம் அதிபதியும் இவர்தான், நிலம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இவர்தான், கடினமான உழைப்புக்கும் இவர்தான், புரமோஷன்களுக்கும் இவர்தான், எந்த ஒரு சர்வீஸ் ஆனாலும் இவர்தான். ஆக 6ஆம் இடத்தின் அதிபதி 11ஆம் இடத்தின் அதிபதியுமான செவ்வாய் ராசியில் இருக்கிறது ஒரு விதத்தில் சிறப்பு தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? குருட்டு தைரியம் மட்டும் வைக்காதீங்க. ரெண்டு கண்ணையும் நல்லா நம்ம என்ன செய்யணும், பவராக திறந்து பார்த்து தான் அதில் ஈடுபடணுமா வேணாமான்னு பார்த்து இறங்கணும். ஆக செவ்வாய் வந்து குருட்டு தைரியத்தை கொடுத்துருவார். ஆனாலும் இந்த மாதம் அப்படிங்கிறது தைரியமாக இறங்கி எதுலையும் இறங்கி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கும். அதன் மூலமாக நிலம் புலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் ஈடுபடுகின்ற பொழுது அதன் சம்பந்தமாக வந்து டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுகின்ற பொழுது எதுவாக இருந்தாலும் அந்த இடத்திலேயே பேசி அந்த இடத்திலேயே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு முடிவெடுத்து அந்த டாக்குமெண்ட்ஸை வந்து முடித்து கையெழுத்து வாங்கி விட்டு நீங்கள் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது என்றைக்கும் பிரச்சனை இல்லை. அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, 10 வருஷம் கழிச்சனால அந்த பகை வந்தே தீரும், அந்த பிரச்சனை வந்தே தீரும். அப்போ உங்களால் தீர்க்க முடியாது. இந்த ஒரு விஷயத்தில் கரெக்டாக பார்த்துக்கங்க. இந்த ஒரு விஷயத்தில் கரெக்டாக பார்த்து செயல்பட்டுக்கங்க. 12ஆம் இடத்துல குரு பகவான் அப்படிங்கிற பொழுது இந்த இடத்துல நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே ஆரம்பத்தில் சொன்னேன், குரு உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லி. 12ஆம் இடத்துல இருக்கிறாரு, ராசிக்கு 12ல் நன்மை செய்வாரா அப்படின்னு கேட்டால் நிம்மதியான உறக்கத்தை கொடுக்க மாட்டார். முதல்ல அதை கெடுத்துருவார். கொஞ்சம் நிம்மதியாக தூங்க முடியாது, மன நிம்மதி வராது, குழம்பிக்கிட்டே இருக்கும். இதை செய்யலாமா, அதை எப்படி, இதை எப்படி அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி நம்ம மன நிம்மதி குறைஞ்சிரும், மன உளைச்சலை கொடுத்துருவார். இதுக்கப்புறமா தேவையில்லாத விரவு செலவுகளை நிறைய கொடுத்துருவார். இந்த விஷயத்திலும் குருபான் தன்னுடைய வேலையை காட்டிடுவார். வெளியூர் வெளி மாநிலத்தில் வேலை செஞ்சாலும் அங்கேயும் வந்து நமக்கு வேலையை கொடுப்பாரு. ஆனால் சரியான வருமானம் வந்தாலும் அதையும் செலவழிக்க வைக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருப்பார். ஏன்னா குருவினால் உங்களுக்கு நன்மை இல்லை. ஆனால் பார்க்கின்ற இடம் ஐந்தாம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார், சுகஸ்தானத்தை அப்படின்னால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற பொழுது இந்த இடத்துல கேதுவும் சுக்கிரனும் இணைந்திருக்கின்ற பொழுது சுகங்கள் கெடும் அப்படிங்கிறதுனால இந்த கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா ரொம்ப ஒரு அதிகமான ஈடுபாடு அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு மைனஸை கொடுப்பார். அதுக்கப்புறமா ஒரு வீடு, வண்டி, வாகனம், நிலம் போலம் சம்மந்தப்பட்டது ஏதாவது பண்ணுறோம், எடுக்கிறோம், புதுசாக வாங்கணும்னு கேட்டால் இந்த மாதத்தினுடைய முற்பகுதி அப்படிங்கிறத நமக்கு சப்போர்ட்டிங் பண்ணாது. ஏன்னா கூடவே கேது பகவான், அதை வந்து சுக்கிரன் ஆசைப்படுவார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அதை வாங்க போகிற போது இங்கே ஒரு தடை வந்துடும். அவர் அந்த வாகனத்தை வாங்க முடியாமல் போயிடும். ஒரு நிலத்தை பார்க்க போவார், அதை வாங்க முடியாமல் போயிடும். இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மாணவிகளுக்கு வந்து கண்டிப்பாக அதிகமாக கவனம் செலுத்தி தான் படிக்க வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது இருக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த செப்டம்பர் மாதத்தில் மாணவர்களுக்கு வந்து கல்வி அப்படிங்கிறது அதிகமான நாட்டம் வச்சு தான் படிக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குங்க. அதுக்கப்புறமா 20ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசி 5ஆம் இடத்துக்கு வருகின்ற பொழுது காதலர்களுக்கு அற்புதமான வாழ்க்கைங்க. இந்த லவ் பண்ணி கல்யாணம் முடிக்க நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப மிக மிக அருமையாக இருக்கும். மனம் ரொம்ப பிரகாசமாக இருக்கும், ரொம்ப பிரகாசமாக இருக்கும். இந்த நேரங்களில் அது ஒரு சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி இந்த குலதெய்வம் சம்பந்தப்பட்ட கோயில்களுக்கெல்லாம் அதிகமாக நீங்கள் போயிட்டு வருவீங்க, அதிகமான ஈடுபாடோடு போயிட்டு வருவீங்க. அதன் மூலமாக நிறைய காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். எடுத்த காரியங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அப்போ இதுவரைக்கும் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்த ஒவ்வொரு காரியமும் இந்த செப்டம்பர் மாதத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்.
நிறைய பேருக்கு வந்து இந்த கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது, வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மாதத்தில் அதற்கான தீர்வு அப்படிங்கிறது அவசியம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். இந்த லைஃப் பார்ட்னர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கோர்ட்டு கேஸில் இருக்கிறவங்களுக்கு தடாலடியாக பேசி இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, இந்தா உன்னோட இதை நீ உன்னுடைய ப்ராப்பர்ட்டியை நீ ஏற்றுக்க, என்னுடைய ப்ராப்பர்ட்டியை நான் வச்சுக்கிறேன், இந்தா உனக்கு முடிஞ்சு போச்சு, டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான கையெழுத்து போட்டு கொடுத்து முடிச்சு விட்ருவாங்க. அந்த மாதிரியான பேச்செல்லாம் இப்போ வரும். அதே மாதிரி நண்பர்கள் மூலயமாக ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஏதாவது தீர்வு வருது, தொழில் பார்ட்னர் விஷயத்தில் தீர்வு வருது, இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அது இந்த காலகட்டத்தில் சிறப்பாக நடந்து முடிஞ்சிடும். ஒரு நிம்மதி பெருமூச்சு, அதோட விட்டு விலகிருவோம் அப்படின்னு சொன்ன மாதிரி அதுக்காக ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி கோச்சாரத்தில் ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. இது வரைக்கும் வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேலையில் இருப்பாங்க, மாற்றி அமைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். மாற்றி அமைச்சிக்கலாமா? அமைச்சிக்கலாம். அது இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம். பாக்கியஸ்தானத்தில் வந்து சனி வக்ரம் என்னங்க செய்வார்? இந்த தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவருடைய சொத்து முன்னோர்களுடைய வழியில் கிடைக்கக்கூடிய உங்களுக்கான ஆதாயங்கள் அப்படிங்கிற வந்து ஒரு வக்ரத்தில் இருக்கிற பொழுது அது சீக்கிரமாக கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அது வக்ர நிவர்த்திக்கு முன்னாடி தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு இருக்கும். அப்பா நல்லா சப்போர்ட் பண்ணுவார். அது மாதிரி நீங்களும் ஒரு நல்ல பாச பிணைப்போடு இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இப்போ இருக்கும். 20ஆம் தேதிக்கு மேலே புதன் சொந்த வீட்டுக்கு வந்துடுவார், சூரியனும் அங்கே தான் இருப்பார். அப்படின்னா அதுக்கப்புறம்தான் எதை எப்படி பண்ணணும், இது வரைக்கும் இப்படி இருந்து தான் நம்ம இப்படி கேனத்தனமாக இருந்து தான் இப்படியெல்லாம் ஆயிட்டோமா, அப்போ இனிமேல் நம்ம இப்படி இருந்தால் தான் நம்ம பிழைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அது இப்போ தான். அந்த 4ஆம் இடம் அப்படிங்கிற சுகஸ்தானத்தில் சூரியன் புதன் வரும்போது எதையுமே நீங்கள் ஒரு நிபுணத்துவத்தோடு செயல்பட்டு ஜெயிக்கணும்னு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது அப்போ தான் நடக்கும். கண்டிப்பாக இனிமேல் அப்படி தான் இருப்பீங்க. இந்த செப்டம்பர் மாதத்தில் எதையுமே நீங்கள் திட்டம் போட்டு தான் செஞ்சு வெற்றி பெறுவீங்களே தவிர திட்டம் இல்லாமல் எதையுமே நீங்கள் செய்ய முடியாது. இந்த திட்டத்துக்கு முன்னாடி யார் வந்தாலும் தோற்று தான் போவாங்க. இனிமேல் உங்களை ஏமாற்ற யாராலும் முடியுமா? முடியாது. அப்படி ஒரு ஏமாற வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. அந்த அளவுக்கு உங்கள் மைண்டு வேலை செய்யும். எத்தனை நாளைக்கு நம்பி நம்பி நம்ம மோசம் போகிறது, இனிமேல் நம்பிக்கை தேவையில்லை. நம்மளுடைய அறிவு கரெக்டாக வேலை செய்யும், நிபுணத்துவத்தோடு வேலை செய்வீங்க. அந்த நுண்ணோக்கும் திறன் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் வந்துடும். அப்போ யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் துரோகி, யாருனால நம்ம அவமானப்பட்டோம், யாருனால அவமானப்படாமல் சப்போர்ட்டிங்கோடு இருந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய அமைப்பில் இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கான பலன்களாக இருக்கும். நல்ல பலனாக இருக்கும்.
புரியுதுங்களா? ஆக இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு மெயினாக சொல்லப்போனால் உங்களுடைய தன்னம்பிக்கை அப்படிங்கிறது, தைரியம் அப்படிங்கிறது, பராக்கிரம செயல்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலத்தில் நீங்கள் செஞ்சு தான் தீருவீங்க. உங்களை கட்டுப்படுத்தவே முடியாது. பொறுத்தது போதும் அப்படிங்கிற மாதிரி பொங்கி எழுந்து செய்வீங்க. புரியுங்களா? கடனை அடைப்பதற்கான வழியை எப்படினாலும் தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருப்பீங்க. அதில் எப்படியா லாபத்தை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு சொல்லி போவீங்க. அப்போ உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கட்டாயம் சம்பாதிச்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு வெறி இருக்குங்க. அந்த வெறி இப்போ, அந்த தாகம் இப்போ தணியும் இந்த செப்டம்பர் மாதத்தில். நிச்சயமாக உங்களால் முடியும். உங்கள் கிட்ட வந்து இனிமேல் உங்களை யாராவது ஜெயிக்கணும்னு நினச்சா அது முடியாது. அந்த மாதிரி இருப்பீங்க. தேவைப்பட்டதெல்லாம் குடும்பத்துக்கு தேவைப்பட்டதெல்லாம் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தில் அப்படி ஒரு சிறப்பான செயல்கள்லாம் நடக்கும். உங்களுக்கான புதுசாக ஒரு வாகனத்தை வாங்கணும், புதுசாக ஒரு நிலம்பலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபடணும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக போகலாம். உயர் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தாராளமாக செயல்படலாம். ஆனால் கவனமுடன் படிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது அந்த 7ஆம் இடத்தினுடைய அதிபதி ராசியில் இருக்கிறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த 7ஆம் இடத்தின் மூலமாக இருந்த எதிரிகள், துரோகிகள் எல்லாம் விலகி உங்களுக்கு கொஞ்சம் ஏன் அவங்களுக்கு இந்த மாதிரி துரோகம் பண்ணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் திருந்தி வருவாங்க. அவங்க வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனாலும் மன்னிப்பு கேட்பாங்க. நீங்கள் மன்னிப்பு கேட்குறாங்கன்னு சொல்லி மகிழ்ந்து போயிடாதீங்க. ஒரு நடிப்பாக கூட இருக்கும், மேலோட்டமாக இருப்பாங்க, பார்த்து கவனமாக இருந்துக்குங்க. ஆனாலும் திரும்ப வந்து உங்ககிட்ட கேட்பாங்க, மன்னிப்பு கட்டாயம் கேட்பாங்க. நான் செஞ்சது தவறு, என்னை மன்னிச்சுக்கன்னு ஒரு வார்த்தைனாலும் இந்த மிதுன ராசிக்காரவங்களை பார்த்து கேட்டுத்தான் தீருவாங்க. அப்போ எதிரிகள் சரணடைவார்கள். அப்போ கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துல உங்களுடைய அந்த இறை வழிபாட்டின் மூலமாக கிடைத்த சக்தி இந்த இடத்துல வெல்லும். நீங்கள் வெல்றீங்களோ இல்லையோ, நீங்கள் வேண்டுன பகவான் உங்களுக்கு கை கொடுத்துருவார். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். புரியுதுங்களா? அதுக்கப்புறமா இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு தன்னுடைய 9ஆம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பார். ராசிக்கு அது வந்து 8ஆம் இடம், ஆயுள் ஸ்தானம். இந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் தாராளமாக தீர்ந்து உங்களுக்கான மரியாதைகள் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய மரியாதை ஸ்தானத்தை, ஆயுள் ஸ்தானத்தை தான் குரு பகவான் பார்க்குறாரு. அப்படிங்கிற போது உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைச்சே தீருங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி ஐந்தாம் இடத்து அதிபதி ஐந்திலேயே ஆட்சி பெற்று இருப்பது சிறப்பான ஒன்று. பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், குலதெய்வஸ்தானம், சந்தான விருத்தி ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது, போட்டி பந்தயங்களில் கலந்துக்கிறக்கூடிய அந்த அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஸ்தானத்தினுடைய அதிபதி சுக்கிரனே ஆட்சி பெற்று வலிமையாக இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக இந்த மாதத்தில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். அப்போது மிதுனராசிக்காரவங்க நாட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா தாராளமாக பண வரவை எதிர்பாருங்கள். அது கிடைக்கும், கிடைக்காமல் போகாது. அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்குது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சே தீரும். புரியுதுங்களா? ஆக இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த மட்டும் மிதுன ராசிக்காரவங்களுக்கு நிறைய சிறப்பான பலன்கள் இருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த மட்டும் உங்கள் மனசு ரொம்ப பிரைட்டாக இருக்கும், ஒளிமயமாக இருக்கும். தெள்ள தெளிவான சிந்தனைகள் அப்படிங்கிறது அந்த மனசு மூலயமாக பிறக்கும். அப்படி இருக்கிற அமைப்பில் இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் சிந்திச்சு செயல்பட்டு பல காரியங்களில் வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் இருப்பீங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ஆக இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த மட்டும் அதிபயங்கரமான ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கிடைக்கின்ற நல்ல வாய்ப்புகளை தக்க வைத்து அதை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இது செப்டம்பர் மாதத்துக்கான சிறப்பான பலன்கள். அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க நன்றி.